அன்பார்ந்த சென்னை ஊடக சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்மளுடைய பாரத தேசம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ச்சியடைந்த தேசமாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாம் வளர்ச்சியடைந்த தேசமாக இருக்க வேண்டும் என்னால் நம்மளுடைய அடிப்படை கட்டமைப்பு, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப வேகமாக துரிதமாக இருக்க வேண்டும் என்றுதான் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. இந்தியாவில் முதல் முறையாக ரயில்வே துறையில கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் தொடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் திட்டங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு கிட்டத்தட்ட நூத்தி எண்பது திட்டங்கள் இன்றைக்கு தொடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல நூத்தி அறுபது திட்டங்கள் one station one one product, அதாவது நம்முடைய உள்ளூர் பொருள்களை, உள்ளூர் வியாபாரிகளை, உள்ளூர் கைவினைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு அவர்களுடைய பொருளை விற்பனை செய்வதற்காக நாம அந்த one one station one product கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உங்களுக்கு எல்லாம் தெரியும், வந்தே பாரத் ரயில் ஒரு மிக முக்கியமான ரயில், அதிவேகமாக போகக்கூடியது, ஹைஜீனிக்கான ட்ரெயின், நல்ல உணவு. அதை விட முக்கிய முக்கியமானது ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழே குறிப்பாக நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கப்பட்ட இந்த வந்தே பாரத் ட்ரெயின் நம்மளும் பயன்படுத்துறோம், வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யறோம். இந்த வந்தே பாரத் ரயில் ஏற்கனவே Chennai to Coimbatore, Chennai to Mysore, Chennai to Mysore இரண்டாவதாக இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை டு திருநெல்வேலி கொண்டிருக்கிறது, சென்னை டு திருப்பதி வழியாக விஜயவாடாக இருக்கிறது. அதே போல கோயம்புத்தூர்ல இருந்து பெங்களூருக்கு ஒரு சர்வீஸ் இருக்கிறது. இப்படி தொழில் வளர்ச்சி, மாணவர்கள் பயன்பெறது, வியாபாரிகள் போகிறதுக்கு அல்லது ப்ரொஃபஷனல்ஸ் போறதுக்கு ஒரு வசதியாக இந்த வந்தே பாரத் ரயில் மிக சீக்கிரமாக போய் சேர்வதற்கான இந்த வந்தே பாரத் ரயிலும் கூட இன்றைக்கு நம்முடைய சென்னையிலிருந்து நம்ம மைசூருக்கு கூடுதலாக ஒரு வந்தே பாரத் ரயிலானது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள். அதே போல கொல்லத்திலிருந்து திருப்பதிக்கு ஒரு ரயிலானது இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு செட் ஆனது இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ரயில்வேல மட்டும் கடந்த இந்த ஆண்டு மட்டுமே ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு ஹைவேக்கு திட்டங்களை தொடங்கி வைத்தார்கள். அந்த ஹைவே திட்டங்கள் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை நேற்றைக்கு தொடங்கி வைத்தார்கள். அதுல தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு மேல நேற்று திட்டம் கொடுக்கப்பட்டது. அதுவும் குறிப்பாக நம்மளுடைய சென்னை போர்ட்ல இருந்து மதுரவாயலுக்கான திட்டத்தையும் நேற்று அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது என்பதையும் சொல்லி, ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா highway infrastructure, road infrastructure, rail infrastructure, அதே மாதிரி விமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதே போல மல்டி மாடல் லாஜிஸ்டிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இப்படி பிரைம் மினிஸ்டருடைய கதிசக்தி திட்டத்தின் கீழ நம்மளுடைய ரயில்வேனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரானது மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது.
பாஜகவினுடைய அந்த இரண்டாம் கட்ட வேட்பாளர் வெளியாகும். அதுல தமிழ்நாட்டுக்கான.
கவர்மெண்ட் ஆபீசர்ஸ், இது கவர்மெண்ட் பிரஸ் மீட்டுப்பா.
சென்ட்ரல் கவர்மெண்ட் பல திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு சொல்றீங்க. நேற்று முதலமைச்சர் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, அந்த பிரதமரினுடைய வீடு கட்ட திட்டத்துல முக்கால்வாசி நிதி வந்து தமிழக அரசு தான் கொடுக்குது, ஆனா பிரதமர் அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறாரு. அதே போல ஜல்ஜீவன் திட்டத்திற்கும் தமிழ்நாடு அரசு தான் முக்கால்வாசி நிதி ஒதுக்குவதா பிரதமர் பேசியிருக்காரு.
ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு பேர் போனது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. பிரதமர் அவர்களுடைய அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்துல ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் நேரடியாக பயனாளி அக்கௌண்ட்டுக்கு கொடுக்கிறோம். அதுக்கு மேல பயனாளி அவருக்கு விருப்பப்பட்டா அவர்கள் கட்டிக் கொள்கிறார்கள். அதே மாதிரி ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் இருபத்தி ரெண்டு கோடி பேர் இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு இந்தியா முழுவதும் வீட்டு கனெக்ஷன் கொடுத்திருக்கிறது. இங்கேயும் நம்ம கொடுத்திருக்கிறோம். அதே போல ஸ்மார்ட் சிட்டிக்கான திட்டம், அதே போல மெட்ரோ ரயிலுக்கான திட்டம், அதே போல ஒவ்வொரு திட்டமும் மத்திய அரசாங்கம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற திட்டங்கள். ஸ்மார்ட் சிட்டி என்னது? சிங்கார சென்னைன்னு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கிறாரு, அப்படிதானே? சிங்கார சென்னைன்னு ஸ்டிக்கர் ஒட்டுனது யாரு? ஸ்டாலின் தான் ஸ்டிக்கர் ஒட்டுறாரு. ஸ்டிக்கர்னாலே அதுக்கு பேரு ஸ்டாலின், திமுக தான்.
சார், குடியுரிமை திருத்த சட்டம் நேற்று அமலுக்கு வந்திருக்குது. தமிழகம் நாங்க அமல்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க, கடுமையா விமர்சனம் பண்றாங்க. நடிகர் விஜய் உள்ளிட்ட பல அனைவரும் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
நான் உங்க எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன். இந்த குடியுரிமை சட்டம் சொல்லுவது என்ன, தயவு செஞ்சு படிங்க. இந்த குடியுரிமை சட்டம் யாருக்கு பயன், யாரை எதிர்க்கிறது, இதுல யாருக்கு எதிராக இருக்கிறதுன்னு தயவு செய்து படிங்கள். இந்த குடியுரிமை சட்டம் ரொம்ப தெளிவாக, அதாவது பாகிஸ்தான்ல, ஆப்கானிஸ்தான்ல, வங்கதேசத்திலிருந்து அங்கு வந்து சிறுபான்மையினராக இருக்கப்பட்டு அங்க அவர்களால் வாழ முடியாத சூழ்நிலையில இந்தியாவுல வந்து அடைக்கலம் பூந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால் இருந்தவர்கள் அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கிறோம். அதுல வந்து இந்துக்கள் இருக்கிறார்கள், பார்சிகள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள். இப்படி அனைத்து தரப்பு மக்களுக்குமான குடியுரிமை தான் கொடுக்கும். அதனால இங்க இருக்கிற யாரையும் நீங்க வெளிநாட்டுக்கு போங்க, இங்க இருக்கிற யாரையும் உங்களுக்கு குடியுரிமை இருக்க இல்ல அப்படின்ட்டு சொல்லல. அங்க வாழ முடியாத சூழ்நிலையில இங்க வந்திருக்கிறவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்படுகிறது.
சார், இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துல
பிரதமரின் வீடு கட்டும் திட்டம்ல வந்து கட பயனாளிகள் கடனாளிகளாக மாற்றப்படுறாங்க. இப்போ இருக்க காலகட்டத்துல ரெண்டு லட்சம் ரூபாய் வச்சு ஜல்லி, சிமெண்ட் இதெல்லாம் வாங்குறது வந்து கஷ்டம்னு கார்த்தி சிதம்பரம் தெரிவிச்சிருக்காரு.
அதாம்மா ரெண்டாயிரம் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் நேரடியாக அவங்க வங்கி அக்கௌண்ட்லேயே போடுறோம். அவர்கள் அது முன்ன குடிக்கிற சில பயனாளிகள் வந்து சில பயனாளிகள் வந்து அவங்க அதிகமாக காசு போட்டு நல்லா கட்டிக்கிறாங்க. நன்றி. பேங்க் லோன் தேவைப்பட்ட பேங்க் லோனும் கொடுக்கும்.
சார், இந்த வந்தே பாரத் ட்ரெயினோட டிக்கெட் விலை வந்து சாமானிய மக்களும் பயன்படுத்துகிற மாதிரி இருக்குமாங்க சார்?
நன்றி. சாமானிய மக்களும் பயன்படுறாங்க. அதனால தானே வந்தே பாரத் ரயில் இரண்டாவது ரயில் நம்ம கொடுத்துருக்கிறோம். ஒரு ரயில் இல்ல, இரண்டாவது ரயில் வந்து சென்னையிலிருந்து மைசூருக்கு மக்களுடைய அவ்வளவு வரவேற்பு இருக்கிறனால தான் இரண்டாவது ட்ரெயின் கொடுத்துருக்கோம்.
சார், நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்த முதல் முதல் முதலையா ஒரு அறிக்கை விட்டிருக்காரு.
நன்றி.
அதாவது சிஏ சட்டத்தை, சிஏ ட்ரிபிள் ஏ சட்டத்தை வந்து
அதுதாங்க நான் சொன்னேன், சிஏவால என்ன பாதிப்புன்னு முதல்ல படிங்கன்றேன்.
நடிகர் விஜய்க்கு அது பொருந்துமா சார்? நீங்க சொல்லுங்க.
ஏங்க எல்லாருக்கும் தானங்க பொருந்தும். அதாவது சிஏவால யாருக்கு என்ன பாதிப்பு, தயவு செய்து படிங்க. நன்றி.
நடிகர் விஜய்.
ரயில்வே அப்ரண்டிஸ் பயிற்சி கொடுத்தவர்கள் வந்து.
வாங்க வாங்க வாங்க.